அன்பான மக்களே, நம்மளோட ஐயனார் துணை செம்மையாக போயிட்டுருக்குங்க. நம்ம சோழன்லேருந்து சே சேரன்லேருந்து பாண்டியன்லேருந்து பல்லவன்லேருந்து எல்லாருமே செம்மையாக வந்து சூப்பராக நடிச்சிட்ருக்காங்க. செம்மையாக வந்து காமெடி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நிலாவோட சீன்ஸ்லாம் போயிட்டுருக்கு. நிலாவுக்கு மேரேஜ் ரெடி ஆகிட்டுருக்கு இல்லையா? மேரேஜ் வந்து நடக்காது அப்படிங்கிறது இப்போ தான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வருது. ஏன்னா நிலாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறவர் அவங்களுக்கு பிடிக்கல. அதனால் வந்து கண்டிப்பாக கல்யாணத்துலேருந்து தப்பிச்சு வந்துடுவாங்க அப்படிங்கிறது தான். நம்ம சோழன் டிரைவராக போயிருக்கார் இல்லையா, அவரவே நீங்களே கல்யாணம் பண்ணிக்கோங்க என்ன அப்படின்ட்டு அவங்களாம் வந்து வாலண்டரியாக கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா, இல்லை நம்ம சேர நம்ம சோழன் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கல்யாணம் பண்ணுறாங்களா என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. அது இனிமேல் வர சீன்ஸில் பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடில் வந்து சே சோழனும் நிலாவும் காரில் போயிட்டுருக்காங்க ஃபோட்டோ ஸ்டுடியோவுக்கு. அப்போ கொஞ்சம் லேட்டாக ஆகணும், அங்கே போயிட்டு கொஞ்சம் லேட்டாக வரணும் அப்படின்ட்டு வராங்க. அந்த இடத்துல நம்ம சோழன் எதுவும் பேசுவாரா அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா நிலாவை கல்யாணம் பண்ணிக்க போகிற மாப்பிள்ளை வந்து உடனே ஃபோனை போட்டு எங்கே போனீங்க, வ சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஆல்ரெடி சோழனும் அதை தான் சொல்கிறாரு. பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.